Tube Tamil வணக்கம். என்னதான் கைத்தொலைபேசி வாங்கினாலும் அதை காப்பாற்றுவது பெரும் கடினமான விடயம் என்று அமெரிக்காவினுடைய NSA பிரிவு கூறியிருக்கின்றது. காரணம், சைபர் தாக்குதல், ஹேக்கிங் வராமல் தடுப்பது எப்படி என்பதற்கு பொதுமக்களுக்கு சில விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார்கள். கைத்தொலைபேசி வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் இப்பொழுது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகும். ஐபோன், ஆண்ட்ராய்டு போன் ஆகிய அனைத்திற்குமே ஆபத்துக்கள் இருக்கின்றன என்றும் இவை எப்படி தாக்கப்படும் என்றும் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். உங்கள் பாதுகாப்பிற்கு என்ன செய்யலாம், 5 விதமான யோசனைகளை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்று போபோஸ் எழுதியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய NSA உளவு பிரிவு உலகத்தில் கைத்தொலைபேசிகளினுடைய தகவல்களை ஒற்று கேட்பதில் அதை வென்ற ஒரு ஸ்தாபனம் கிடையாது. மிகப்பெரிய தலைவர்களில் இருந்து பட்டிக்காட்டு பொன்னையா வரை அனைவருடைய கைத்தொலைபேசி தகவல்களையும் சேகரித்து ஆய்வு செய்கின்ற ஒரு நடுநிலை மையமாக அமெரிக்காவில் இருக்கின்றது. இவர்களினுடைய கருத்தின்படி இப்பொழுது புதிதாக பல தந்திரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. முன்னர் மின்னஞ்சல் ஒன்று வரும், அதில் ஒரு லிங்க் இருக்கும், இதை கிளிக் செய்யுங்கள் என்று கூறப்படும். அதை நீங்கள் கிளிக் செய்தீர்களாக இருந்தால் உங்கள் வங்கியில் இருக்கும் பணம் காணாமலே போய்விடும். இப்படி பலருக்கு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது போன்ற ஆபத்துக்கள் முன்னர் வந்தன. இப்பொழுது அதிலிருந்து ஒருபடி மேலே சென்று நீங்கள் கிளிக் செய்யாவிட்டாலும் கூட உங்களுடைய கை தொலைபேசியை சைபர் தாக்குதலுக்கு உள்ளாக்கவும் ஹேக்கிங் செய்யவும் வழி இருக்கின்றது என்று அமெரிக்காவினுடைய உளவு பிரிவில் ஒன்றாகிய NSA தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இந்த தகவல் வெளியிட்டதற்கான உறுதியான ஆதாரங்களை தாங்கள் கண்டுபிடித்திருப்பதாகவும், தங்களுடைய நாட்டை சேர்ந்த எட்வர்ட் ஸ்னோடன் என்பவர் அரச பணியில் இருந்து சேகரிக்கப்பட்ட உளவு தகவல்களை எல்லாம் உலகமன்றில் பகிரங்கமாக்கி இப்பொழுது ரஷ்யாவில் சென்று அரசியல் அடைக்கலம் புகுந்து அங்கிருந்து அனைத்து தகவல்களையும் ரஷ்ய அரசிற்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். இவரை கைது செய்வதற்கு பராக் ஒபாமா எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தது பழைய கதையாகும். இப்போது கைத்தொலைபேசிகளை வேட்டையாடி கொண்டிருப்பது ஜீரோ கிளிக் எக்ஸ்ப்ளோயிட்ஸ் என்பதாகும். ஜீரோ கிளிக், நீங்கள் அழுத்தாமலே அல்லது சொடுக்காமலே இது தன்னுடைய கைவரிசையை காட்டிவிடும். இப்பொழுது பரவும் பெரும் ஆபத்து என்று கூறுகின்றது. இதற்காக NSA தருகின்ற 5 முக்கிய யோசனைகள் கவனத்தை தொடுவதாக இருக்கின்றன. முதலாவது, உங்கள் கைத்தொலைபேசியை ஒரு வாரத்திற்கு ஒரு தடவையாவது முற்றாக நிறுத்தி மறுபடியும் ஆரம்பியுங்கள் என்று கூறுகின்றது. ஏன் அப்படி செய்ய வேண்டும்? தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தால் அதை செயலிழக்க செய்வதற்கான ஏதோ ஒரு விடயம் அங்கே மறைபொருளாக இருந்தால் சரியான தருணம் வருகின்ற பொழுது அது விழித்துக் கொள்ளும். எனவே ஒவ்வொரு வாரமும் அது புதிதாக உயிர் பெறுகின்ற பொழுது இந்த ஏமாற்று வேலைகளில் இருந்து தப்பி பிழைக்க வழி இருக்கின்றது. இரண்டாவது, ப்ளூடூத்தை செயலிழக்க செய்ய வேண்டும். உங்கள் படங்களை அனுப்பும் பொழுதும் உங்களுக்கு பிடித்த கணினி விளையாட்டுகளை விளையாடுகின்ற பொழுதும் என்று கூறுகின்றது. இதன் மூலமாக எப்படி காப்பாற்றலாம் என்று தெரியவில்லை. ஆனால் ப்ளூடூத் மூலமாக வேறு கணினி விளையாட்டுகளை விளையாடுகின்ற பொழுது அதற்குள் ஊடாக வருவதற்கான ஆபத்துக்கள் உண்டு. மூன்றாவதாக, பொது இடங்களில் வைஃபை ஸ்பாட் என்கின்ற இடங்கள் இருக்கும். சிறப்பாக விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள், தேநீர் கடைகள் போன்றவற்றில் இருக்கும். இந்த பொது இடங்களில் சென்று அந்த ஹாட்ஸ்பாட்டின் மூலமாக நீங்கள் உங்களுடைய வைஃபை தொடர்பை எடுக்கின்ற பொழுது சில வேளைகளில் கிரிமினல்கள் இதற்காகவே வலை விரித்து வைத்திருப்பார்கள். சிலந்தி வலையில் மாட்டுண்ட தேனி போல உங்களுடைய கைத்தொலைபேசியும் மாட்டிக்கொள்ள நேரிடும். இதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் இந்த ஹாட்ஸ்பாட் என்பது தனியே ஒருவர் நடத்தினாலும் பெருந்தொகையானவர்கள் அதில் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள், பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை நீங்கள் இந்த விடயத்தில் உங்கள் கைத்தொலைபேசியில் 4G அல்லது 5G இணைய கட்டமைப்பை பாவிப்பது நல்லது என்கின்றார்கள், பாதுகாப்பு கூட என்கின்றார்கள். நாலாவதாக, திறக்க முடியாத கோட் இலக்கத்தை வைக்கவும். உங்கள் கை தொலைபேசியை எடுத்து இலகுவாக ஒருவர் திறக்கக்கூடிய இலக்கங்களை வைத்துவிட வேண்டாம் என்கின்றார்கள். ஐந்தாவது, மின்னஞ்சல்கள் வந்தால் அது யாரிடமிருந்து வந்திருக்கின்றது, எதற்காக வந்திருக்கின்றது என்பதை பார்த்து அறியாத இடமாக இருந்தால் தேவையில்லாமல் அதை திறக்காதீர்கள் என்றும் கூறுகின்றது. இப்படி 5 பாதுகாப்பு காரணங்களை கூறுகின்றார்கள் கைத்தொலைபேசிகளை பாதுகாப்பதற்காக. கைத்தொலைபேசிகள் என்பது இன்று உங்களுடைய வாழ்க்கையை சுமந்து செல்லுகின்ற ஒரு கருவியாக இருக்கின்றது. உங்களுடைய பணப்பையை விட இது மிக ஆபத்தானதாக இருக்கின்றது. இதனால் நீங்கள் வாழ்க்கையை எந்தளவு தூரம் இலகுவாக்கினீர்களோ அந்தளவு தூரம் உங்கள் வாழ்க்கைக்கு சுமையும் இதனுடைய பின்பக்கமாக இருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.